சமூகம் டிவியினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த ஆய்வு பகுதியில நாங்க பார்க்க போற விடயம், அசர்பையான் விமான விபத்து உக்ரைன் ரஷ்யாவுக்கு வைத்த குறியா உண்மையில் நடந்தது என்ன? இது தொடர்பான தகவலாகவே இன்றைய ஆய்வு பகுதி அமைய போகிறது. வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்யா உக்ரைன் போர் வழமையை விட மிக உக்கிரமான முறையில் அண்மைய சில நாட்களாக நடந்து வரும் சூழ்நிலையில கஜகஸ்தானின் அக்டாவ் நகரில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விமான விபத்தானது தற்போது பலத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. நேற்றைய தினம் 67 பேருடன் சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் டசின் கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்நாட்டு தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பா இந்த விபத்தில் இதுவரை 25 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 22 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் முதற்கட்ட தகவல்களை கஜகஸ்தானின் அவசர கால அமைச்சகம் கூறியிருக்கிறது. இந்த நிலையில இந்த விமான விபத்து பற்றிய பல சந்தேகங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்துள்ளது. இதன் உண்மைத்தன்மை பற்றிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் சில யூக தகவல்களும் வெளியாகி வருகிறது. அதற்கான காரணங்களை நாங்கள் நோக்குகின்ற போது உக்ரைன் ரஷ்யா இடையே மோதல் இடம்பெற்று வரும் நிலையில இது உக்ரைனால் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுது. Azerbaijan airlines நிறுவனத்தால் இயக்கப்படும் இந்த விமானம் அக்டாவ் நகருக்கு அருகே தீப்பிடித்தது. அசர்பையான் ஏர்லைன்ஸின் இந்த விமானம் அசர்பையான் தலைநகர் பாகுவிலிருந்து ரஷ்யாவின் குரோஸ்னி நகருக்கு சென்று கொண்டிருந்த போது பனிமூட்டம் காரணமாக அது பாதை மாறியிருப்பதாக சில தகவல்களும் சொல்கின்றன. இந்நிலையில ரஷ்யாவின் குரோஸ்னி நகர் மீதான உக்ரைன் தாக்குதல் அச்சம் காரணமாக இந்த விமானம் திசை திருப்பப்பட்டதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அடுத்து அக்டாவ் நகரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்றதாக அசர்பையான் விமான சேவை நிறுவனம் கூறியிருக்கிறது. அசர்பையான் தலைநகர் பாகுவில் இருந்து புதன்கிழமை இந்திய நேரப்படி காலை 9:25 மணிக்கு புறப்பட்ட அந்த விமானம் காலை 11:58 மணியளவில் விபத்துக்குள்ளானதாக விமான சேவைகளை பின்தொடரும் பிளைட் ரேடார் 24 தளம் காட்டுகிறது. அந்த விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு முன்பதாக பறவை கூட்டின் மீது மோதியதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் சொல்லப்படுது. விபத்துக்கான காரணத்தை அறிய கஜகஸ்தான், அசர்பையான் ஆகிய இரு நாடுகளுமே விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளன. விபத்து குறித்து அறிந்ததும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உதவ எல்லா வகையிலும் தயாராக இருந்ததாக எம்ப்ரேயர் விமான தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் மறுமுனையாக வேறு கோணத்தில் சில கருத்துக்கள் கூறப்படுகின்றன. ஒன்று, பறவை மோதி விமானம் தரையிறங்கியதா அல்லது உக்ரைனுடைய ட்ரோன் நடவடிக்கையால் விமானம் விபத்துக்குள்ளானதா என சந்தேகம் எழுப்பப்படுகிறது. முன்னதாக கிறிஸ்துமஸ் தினத்தில் கூட ரஷ்ய ராணுவம் ஏவுகணை தாக்குதல் தாக்கியதாகவும் இதன் காரணமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளில் உக்ரைன் நாட்டின் பல பகுதிகளில் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாக அந்நாட்டு செய்திகள் கூறியிருந்தன. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போர் சில ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நிலையில கிறிஸ்துமஸ் தினத்தின் போது மட்டும் ராணுவ தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு வந்தன. ஆனால் இம்முறை கிறிஸ்துமஸ் தினத்தின் போது திடீரென ரஷ்ய படைகள் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இதற்கு காரணமாக பல பகுதிகளில் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் தரப்பால் குற்றம் சுமத்தப்பட்டது. கிட்டத்தட்ட அதிகாலை 5:30 மணிக்கு ரஷ்ய ராணுவம் தாக்கப்பட இருப்பதாக அபாய ஒலி ஒலிக்க தொடங்கியதுடன் பொதுமக்கள் அச்சமடைந்ததாகவும் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நேற்று காலைதான் இந்த விமான விபத்தும் சம்பவித்துள்ளது. இதனால் ரஷ்யாவுக்கு வைத்த குறியா இந்த விமான விபத்து என்று ஊகிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விமானம் விபத்துக்குள்ளான பின்னர் வெளியான காணொலிகளின் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற போது அந்த விமானத்தின் வெளிப்புற பாகங்களில் காணப்பட்ட பல துளைகள் இந்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தன. குறித்த விமானத்தின் வெளிப்புறத்தின் சின்ன சின்ன துளைகள் அதிகமாக காணப்பட்டன. குறிப்பாக குறித்த விமானம் தொடர்பாக வெளியான படங்கள் உண்மையாக இருந்தால் இது மிகப்பெரிய தாக்குதல் முயற்சி என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அடுத்து இந்த விமானம் ஏன் அவசரமாக தரையிறங்க வேண்டிய நிலைக்கு கொண்டுவரப்பட்டது என்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்திருக்கு. முதலில் பறவை மோதியதாலேயே விமானத்தை தரையிறக்க வேண்டும் என கஜகஸ்தானிடம் கேட்டதாக கூறப்பட்டது. அடுத்து ட்ரோன்களின் தாக்குதல் நடவடிக்கையால் இந்த விமானம் விபத்தை சந்தித்ததா என்றும் சில சந்தேகங்கள் எழும்பியுள்ளன. கடந்த சில நாட்களாக ரஷ்யாவின் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் நடவடிக்கை அதிகமாக உள்ளதாக செய்திகள் வெளியாக இருந்த பின்னணியில் இந்த சந்தேகம் மேலும் வலுப்பெறுகிறது. அதாவது உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் காரணமாக ரஷ்யாவில் பல இடங்களில் மனிதர்கள் மற்றும் ரஷ்யாவில் முக்கிய தளங்களில் பல இழப்புகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய தினம் இடம்பெற்ற விமான விபத்தில் கூட சரியாக காலை 8:28 மணிக்கு குறித்த விமான நிறுவனம் விமானத்தின் கண்ட்ரோல் சிஸ்டம் ஃபெயில் என ஒரு சிக்னலை பதிவு செய்துள்ளது. இதே நேரத்தில் உக்ரைனும் ஒரு ட்ரோன் தாக்குதலை பதிவு செய்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்த சந்தேகம் மேலும் வலுப்பெறுகின்றது. இந்த விமானம் ரஷ்யாவுக்கு சென்று கொண்டிருந்த விமானம் என்ற அடிப்படையில் உக்ரைனின் ட்ரோன் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டு விபத்தை சந்தித்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த விபத்தை சாதாரண விபத்தாக பார்க்க முடியாது என்றும் இதற்கு உக்ரைன் தான் காரணம் என்றால் அதற்கு பழிக்கு பழி வாங்காமல் ரஷ்யா விடாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரில் முக்கியமான நாட்களை கடந்து வரும் நிலையில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் கடுமையாக தாக்கி வருகிறது. இந்நிலையில் இந்த பழிக்கு பழிவாங்கும் நடவடிக்கையில் இந்த விமானம் சிக்கியதா என எண்ண தோன்றுகிறது. அசர்பையான், கஜகஸ்தான் மற்றும் ரஷ்யாவுக்கு பெரும் தலையீடாக மாறியுள்ள இந்த விமான விபத்து பற்றிய சில உண்மைகள் வரும் நாட்களில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இந்த விமான விபத்து பற்றி உக்ரைன் தரப்பிலிருந்து எந்த தகவலும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில ரஷ்யாவுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு கண்டனம் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் நாளான நேற்று உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர தாக்குதலை நடத்தியது. உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து 78 ஏவுகணைகள், 106 ட்ரோன்கள் மூலம் ரஷ்ய படையினர் தாக்குதல் நடத்தினர். இதில் 59 ஏவுகணைகளையும் 54 ட்ரோன்களையும் உக்ரைன் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் இடைமறித்து அளித்தன. 52 ட்ரோன்கள் மின்னணு ஆயுதங்கள் மூலம் செயலிழக்க செய்யப்பட்டன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் இத்தாக்குதலுக்கு ரஷ்யாவிற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலை கண்டிக்கிறேன். குளிர்காலத்தில் உக்ரைன் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழலில் மின்சாரத்தை துண்டிக்க தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நான் தெளிவாக சொல்கிறேன், உக்ரைன் மக்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ விரும்புகிறார்கள். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைன் வெற்றி பெறும் வரை அமெரிக்காவும் சர்வதேச சமூகமும் உக்ரைனுடன் தொடர்ந்து நிற்க வேண்டும். உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்கள் வழங்குமாறு பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளேன். ரஷ்யாவின் படைகளுக்கு எதிராக உக்ரைன் மக்களின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள் ஆதரவாக ஆயுதங்களை வழங்கி வருகின்றன. இதில் அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை அளிக்கிறது. இனிவரும் காலத்தில் டிரம்பின் முடிவுகள் இந்த போரில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொளி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த விமான விபத்து உண்மையிலேயே திட்டமிடப்பட்டு நடந்த தாக்குதலா என்ற உங்கள் கருத்தையும் மறக்காம பதிவிடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.